அரசியலையும் இவ்வளவு தெளிவாக பேசுவதற்கும் இங்கு நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியம் தேவை. அதனால் சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள்.
நன்றி, வணக்கம்.
நாம் நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி. அடுத்ததாக ஐயா பழனி பாபாவின் புகழ் போற்ற மாநில மாணவரணி ஒருங்கிணைப்பாளர் தங்கை சக்தி அவர்களை அழைக்கின்றோம்.
கூடியிருக்கின்ற அத்துணை தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கங்கள். உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம் என்று கூறுகிறது குர்ஆன். நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன் என்கிறார் என்கிறார் காயிதே மில்லத். அவருடைய சொற்களுக்கு இணங்க பழனி பாபா அவர் அவர் பேசிய பதிமூணாயிரம் மேடைகளிலும் எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களே என்று கூறி துவங்கியது கிடையாது. எனதருமை தமிழ் சொந்தங்களே என்று கூறிதான் தொடங்கியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே இலங்கையில் தமிழ் இனத்திற்கு எதிராக சிங்கள ராணுவம் கொடுத்த அத்துணை தொல்லைகளை தொல்லைகளையும் இங்கே ஒருவரும் பேசாத ஒரு காலகட்டங்களில் பழனி பாபா என்ற ஒருவர் தான் தமிழ்நாட்டில் இலங்கை இலங்கையில் இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருந்த தமிழ் மக்களுக்காக பேசிய ஒருவர். என்னால பேச முடியல, முடியல. நன்றி.
நன்றி. அடுத்ததாக ஐயா பழனி பாபாவின் புகழ் போற்ற நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் அண்ணன் சுந்தர் அவர்களை அழைக்கின்றோம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு புரட்சிகர மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்லாமியர்களுக்காக நாம் தமிழர் கட்சி முத்துப்பேட்டை பகுதி என்ன செய்தது என்று உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். சிஏஏ சட்டத்திற்கு எதிராக முதன் முதலில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதே போல பழைய பேருந்து நிலையத்திலே ஒரு ஆர்ப்பாட்டமும் நடத்தினோம். எங்களுடைய அண்ணன், எங்கள் உயிர் அண்ணன் தமிழகம் முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்தி செயல்படுத்தி காட்டினார். அதன் பிறகு அது வாபஸ் பல பெறப்பட்ட வரலாறும் உங்களுக்கு தெரியும். அதே போல எங்கள் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் இங்கே இதே பேர் புதிய பேருந்து நிலையத்தில் பேசும்போது அண்ணன் சொன்னார், கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் மக்கள் கூடியிருந்தார்கள். அப்போது அண்ணன் முழக்கமிட்டார், எங்களுடைய இஸ்லாமிய சொந்தங்களை நாங்கள் சிறுபான்மையினராக பார்க்கவில்லை, தமிழ் பேரினத்தின் பெரும்பான்மையினராக பார்க்கிறோம் என்றார். அதுபோல நாங்கள் என்றைக்குமே இஸ்லாமியர்கள் சொந்தங்களை பெரும்பான்மையின மக்களாக பார்க்கிறோம். இப்போ எங்களுடைய இந்த நிகழ்வு பழனி பாபா ஐயாவோட பொதுக்கூட்ட நிகழ்வை ஒவ்வொரு சமூக வலைதளங்கள்ல மாவட்ட செயலாளர் கருத்தப்பாசத்தை பதிவிடும் போது ஒரு சில இந்து முன்னணி முன்னணி நண்பர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நீங்க ஏன் வந்து முத்துப்பேட்டை சுற்றியுள்ள பகுதிகளெல்லாம் போய் நீங்க சுவரொட்டி ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வச்சாங்க. கோரிக்கை முழக்கம் நாங்க வந்து நீங்க எப்படி நீங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரவு பதிவு வைக்கிறாங்க. நாங்க பதில் சொன்னோம், நாங்க ஒவ்வொரு முறையும் மக்களுக்காக நின்றுருக்கோம். நாங்க வந்து சாதி பார்க்கல, மதம் பார்க்கல, இனம் பார்க்கல, ஒவ்வொரு மக்களுக்காகவும். கொரோனா காலகட்டத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா கருத்தப்பா சித்திக்கோ நானோ அண்ணன் செல்வமோ உமரையாவோ எல்லாரும் ஒற்றுமையா தான் நின்னோம். இந்த மண்ணில் பாத்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் நின்றுருக்கோம், கஜா புயல நின்றுருக்கோம். ஒவ்வொரு மக்கள் வந்து துயரப்பட்ட போதெல்லாம் நாங்க தோல்ல கையை போட்டு ஒற்றுமையா நின்றுருக்கோம். அதுபோல வந்து இங்குள்ள மக்களை நீங்க பிரிவினை சொல்லி பிரிவு பிரிவுபடுத்த முடியாது என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன். அதுல ஒரு ஐயா சொல்லியிருந்தாரு, அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி. இப்ப நாங்கள் சொல்கிறோம், எங்களுடைய ஒவ்வொரு இல்ல விசேஷத்துக்கும் இப்போ உமர் ஐயாவோ இல்ல கருத்தப்பா சித்திக்கோ அனைவரும் வந்துட்டு போறாங்க. நாங்க அவங்க வீட்டுக்கு வரோம், எல்லாருமே சகோதரத்துவத்தோட பழகிட்டு இருக்கோம். இதுல நீங்க தான் பிரிவினையை கற்பிக்கிறீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதே போல இங்க இருக்கிற பத்திரிகையாளர் சொந்தங்கள், சமூக ஆர்வலர்கள், எல்லா இஸ்லாமிய சொந்தங்களும் ஒற்றுமையா இருந்துட்டு இருக்கோம். இதுல நீங்க பிரிவினையை கொண்டு வரது நீங்க மட்டும்தான் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இந்த பிரிவினை வாதம்ங்கிறது நிலைக்காது. அதே போல பழனி பாபா ஐயாவை சொல்லணும்னா, இப்ப நாங்க சொல்றோம், அவங்க கேட்டிருந்தாரு ஒரு கேள்வி, நீங்க வந்து பழனி பாபா ஐயா வந்து நீங்க எப்படி அவர் வந்து ஒரு இஸ்லாமியர், நீங்க ஏன் எடுத்து வந்து அதை பேசுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொல்கிறேன், இங்கே காவிரி பிரச்சனைக்காக தமிழகத்தில் முதலில் குரல் கொடுத்தது பழனி பாபா ஐயா, விவசாயிகளுக்காக குரல் கொடுத்தது பழனி பாபா ஐயா. அதே போல பாத்தீங்கன்னா ஈழச் சொந்தங்களுக்காக முதலில் குரல் கொடுத்தவர் பழனி பாபா ஐயா. இந்த காரணத்திற்காகத்தான் நாங்கள் மேடை போட்டு இங்கே பழனி பாபா ஐயாவின் புகழ் போற்றுகிறோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அதே போல நம்முடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் வினோதினி சகோதரி வினோதினி எம்பிஏ அவர்களுக்கு வருகிற இன்னும் இரண்டு மாதத்தில் தேர்தல் வரவிருக்கிறது. இதிலே விவசாய சின்னத்திலே உங்களுடைய வாக்கை செலுத்த வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.
நன்றி. அடுத்ததாக பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் சா கண்ணன் அவர்களை ஐயா பழனி பாபா புகழ் போற்ற அழைக்கின்றோம்.
தாய் தமிழை போற்றி எங்கள் தமிழ் தேசிய தலைவர் மேதகுவே வேலுப்பிள்ளை பிரபாகரனை வணங்கி இந்த முத்துப்பேட்டை பகுதியிலே பழனி பாபாவை போற்றுவோம் என்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு அழைத்தமைக்கு திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை நாம் தமிழர் கட்சி கட்சி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது அருகே அமர்ந்திருக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நான் ஆற்றுகிறேன். நான் ஒரு மேடை பேச்சாளர் கிடையாது. இது எனக்கு நாலாவது மேடை தான். இந்த நாம் தமிழர் கட்சி இது நாலாவது மேடை. நான் ஒரு பொறியாளராக சுமார் ஒரு முப்பது கண்ட்ரிகளில் வேலை பார்த்துட்டு வந்தவொடனே அண்ணன் கூப்பிட்டாரு, வந்து பட்டுக்கோட்டையில் வேட்பாளர் நிற்க சொன்னார். வேலைகளை பார்க்குறோம், கண்டிப்பாக ஜெயிப்போம். ஏன்னா பழனி பாபாவை நாங்கள் ஏன் இந்த முத்துப்பேட்டை பகுதியில் பேச வேண்டும் என்றால், எனது அருமை இஸ்லாமிய சொந்தங்கள் பழனி பாபாவின் வரலாறை தன் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்காத காரணத்தினால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் அவரது வரலாறை இங்கே பதிவு செய்கிறோம். பழனி பாபா அவர்கள் தனது பதினெட்டாவது வயதிலே, நாமெல்லாம் எம்ஜிஆர் என்றாலே அன்றை திரைத்துறையிலே பயப்படுவார்கள். அன்று அவர் ராமச்சந்திரன் என்று மட்டும்தான் அவரை அழைப்பார். அதுபோல கலைஞர் அவர்களை கலைஞர் என்று அழைக்க மாட்டார், கருணாநிதி என்றுதான் அழைப்பார். ஆகவே பழனி பாபாவை நாங்கள் ஏன் போற்றுகிறோம் என்றால், அவர் அவர்கள் எப்படி பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் எஸ் மதத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றதோ, அதுபோல இந்த திருட்டு திராவிடமும் ஜாதியை வைத்துக் கொண்டு நம்ம தமிழர்கள் அனைவரையும் ஜாதியாக பிரித்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல பழனி பாபா அவர்கள் தனது இதே நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அன்று அரசு கலைஞர் கருணாநிதி அரசு. அன்று அவர் பொள்ளாச்சியில் தனது நண்பரை சந்திக்க சென்ற பொழுது அவர் சென்ற வாகனத்தின் மீது வெடிகுண்டு வீசப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆறு நபர்களுக்கு மேல் அவரை பதினேழு முறை வெட்டி கொன்றார்கள். அந்த வரலாறை ஏன் வெட்டி கொண்டார்கள் என்று எனது இஸ்லாமிய உறவுகள், எனது இஸ்லாமிய தமிழர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி வளருங்கள். ஏன் வெட்டி கொண்டார்கள்? நாற்பத்தி ஆறு வயதிலே எங்கள் பழனி பாபாவை ஏன் வெட்டி கொண்டார்கள் என்று யாராவது கேட்டீர்களா? யாராவது அன்று ஆட்சி செய்து கொண்டிருந்த கலைஞர் கருணாநிதியை இந்த இஸ்லாம் கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கைக்காக தான் கொல்லப்பட்ட கோரிக்கைக்காக தான் கொல்லப்பட்டாரே தவிர மற்ற தனிப்பட்ட காரணங்கள் இல்லை இல்லை. தமிழர்கள் ஒன்றிணைந்த கூட தமிழர்கள் ஒன்றிணைந்த கூட விடக்கூடாது என்பதற்காகத்தான் அவர்.